இல்ல சந்தைக்கு வந்து நல்ல உயரமான ஆடு, ஒரு மூலிக்காது, ஒரு வெள்ளி கண்ணு, அறக்காதுண்ணே.
ஆமா.
ஆனா இது செனையா இருக்கா அப்படிண்ணே?
ஆடு இது நிறச்சனை.
இது வந்து நிற செனை, இளஞ்சனை.
ஆமா, அது இளஞ்சனை ஆடு. ஆமா, பல்லு நல்லா இருக்கு.
பல்லுலாம் எப்படி இருக்கு ரெண்டுக்கும்? நல்லா இருக்கு.
ஆமா,
சரிண்ணே. எப்படிண்ணே இருக்கு சந்தை, எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்லாம இருக்கு. ரொம்பயும் களை கட்டுறதுக்கு எங்க லட்சம் வியாபாரம் பண்ணல, வியாபாரம் கண்ணுக்கு பிடிக்க முடியல.
பொங்கல் நெருங்குது, களை கட்டலையே? இன்னைக்கு இன்னைக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு சந்தைக்கு?
ஆமா, ஆடு பரவாயில்லாம இருக்கு. இன்னைக்கு போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமா,
சரி, நீங்க எத்தனை ஆடுகள் கொண்டு வந்தீங்க நீங்க?
நாங்க 20 கொண்டு வந்தோம்.
சரி, இந்த ரெண்டு தான் கிடக்கு?
இப்போ 2 ஆடு இருக்கு.
ரெண்டு தான் கிடக்கு.
ஆமா,
சரி, இந்த வெள்ளிக்கண்ணு விலை சொல்லுங்களேன்.
அதான் 19 ரூபா சொன்னேன்.
நிற சனை 19,000 சொல்றீங்க.
19,000.
என்ன விலைக்குண்ணே கேட்குறாங்க?
ஆமா, 15 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்க, 14 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்க.
சரி, 15க்கு கேட்குறாங்கன்னா விடாம வச்சிருக்கீங்கன்னா எவ்வளோ எதிர்பார்க்கீங்க?
ஆமா, கொஞ்சம் 10,500 மேலே வரும் பார்க்கும்,
இன்னொரு 500 வந்தா கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஆமா
சரி, நல்ல நிற செனை, போன உடனே குட்டி போட்டுருவான்.
ஆமா,
ரைட். இது எவ்வளோ மூடிக்காது?
அத 16 ரூபா சொல்லுதேன்.
16.
ஆமா,
சரி, கேள்வி?
13 கேட்க ஒருத்தன் 13 ரூபாய்க்கு கேட்க.
சரி, எது எவ்வளோ வந்தா விடலாம்?
14 விட்டுறலாம்.
14 வந்தா விட்டுறலாம். நல்லா காயடிக்காத கிடா என்ன, மாப்பிள்ளை கிடாக்கு போட்டுக்கலாம்.
காயடி காய்.
நல்லா 3 கலர்ல நச்சுன்னு இருக்கு, கருப்பு, வெள்ளை, செவலை. ஆனா பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு.
காயெல்லாம் நல்லா இறங்கலாம், நல்லா வாழ்த்துவாங்க.
ஆமாம்.
சரிண்ணே, என்ன விலையில கிடக்கு?
27 7.
27 சொல்ற விலையா?
ஆமாம்,
சரி, கேள்வி எதுவும் வச்சாங்களா? எவ்வளோ?
27 சொல்கிறேன். விலை கேட்கல.
21.
ஆமாம்,
ஏன் விடாம இருக்கீங்க? என்ன எவ்வளோ எதிர்பார்க்கிய?
நம்ம வேலைக்கு வரல.
வரல. அப்ப என்ன விலை வந்தா விட்டுருப்பிய?
25ன்னு விடுங்க.
கிடா குட்டி, காயடிச்ச குட்டினா.
ஆமா
சரி, நல்லா இருக்க, நல்லா வளப்பா இருக்க.
ஆமா.
இதெல்லாம் பல்லு எப்படி தான் இருக்கு?
பள்ளி போடலண்ணே இன்னும்.
பல்லு போடல.
ஆமா.
சரி, என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
15,500ண்ணே.
15,500க்கு வாங்கியிருக்கீங்கன்னா என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 17,500 சொன்னாங்க. 17.
2000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா, 2000 ரூபா.
சரி, இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
சமையலுக்கு தானே.
சமையலுக்கு.
ஆமா.
15,500னா இட மதிப்புலாம் ஏதாச்சும் செக் பண்ணீங்களா?
ஆமாண்ணே, இடம் ஒரு 18 கிலோ குறையாம இருக்குண்ணே.
எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க? 18 கிலோ குறையாம இருக்கும்.
ஆமா
ஆனால் பால் குடி குட்டி வாங்கின மாதிரி இருக்கு.
ஆமா, பால்குடி குட்டி தான்.
அதுவும் ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க, எட்டையாபுரம் பொட்டு குட்டி.
ஆமா,
இதெல்லாம் குட்டி போட்டு ரொம்ப கம்மியா இருக்கும் உங்களுக்கு, ஒரு மாசத்துக்கு கீழே தான் இருக்கும் உங்களுக்கு.
இது 10 நாள் தான் ஆச்சு.
10 நாள் குட்டி தான். கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொம்மரி.
பொம்மரி. என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க, அது பொம்மை பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்?
வீட்டில் பால் மாடு இருக்கு, அதனால ஏற்கனவே ஒரு மயிலம்பாடி கிடக்கு, அதோட சேர்ந்து விட்டாச்சு.
சரி. பால் மாடு இருந்தால் அந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்துடலாமா? இது நம்ம ரொம்ப கவனிச்சுக்கிட்டுல நடக்கணும்.
நம்மகிட்ட அதுக்கேற்ற மெடிசன் எல்லாமே வச்சிருக்கு.
எல்லாம் வச்சிருக்கிய, குட்டியை வளர்த்து எடுத்துடலாம்.
இது ஒரு 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
4 வருஷமா இந்த மாதிரி இளங்குட்டி பால்குடி குட்டி தான் வாங்குறீங்க.
ஆமா.
சரி, அது பால் செலவு ரொம்ப கூட போகும்லண்ணே, நம்ம
வீட்டுல சொந்த பால்னால தெரியல, விலைக்கு வாங்கி கொடுக்கறது கிடையாது.
கட்டுப்படி ஆகாதுண்ணே.
ஆமா,
சரி, இது என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
இது 1500 ரூபா சொன்னேன், 1000 ரூபா.
சரி, 1000 ரூபா. 1000 ரூபாங்கிறது சரியான விலை தானே இப்போ உள்ள மார்க்கெட்டுக்கு.
1000 ரூபா என்பது கம்மி தான். இப்போ 1200 ரூபாய்க்கு ஒரு ஆள் கேட்டாங்க உடனே.
உடனே கேட்டாங்க, கொடுக்கல. வியாபாரம்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
யாரும் பரவாயில்லாம இருக்குண்ணே,
பொங்கல் நெருங்குது, பொங்கல் வியாபாரம் சூடு பிடிச்சிருக்கா எப்படி?
பரவாயில்லாம இருக்கு.
ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தைக்கு?
ஆடு நல்ல ஆடு பரவாயில்ல வந்துருக்கு.
நீங்க எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 10 ரூபாய் ஒன்று.
10 போட்டாச்சு.
ஆமாம், வித்தாச்சு.
ஒன்னே ஒண்ணுதான் கையில வச்சிருக்கீங்க.
ஒன்று ஒன்று ஒன்று.
நல்ல உயரமான நல்ல ஒரிஜினல் கொடியாடு.
ஒரு ஆடு நல்லா நல்லா நாட்டாடு கொடியாடு.
ஆமா, ஆட்டுக்கு குட்டி இருக்கா இல்லையா?
குட்டி பெரிய சென்னையாடு.
எத்தனை மாசம் இருக்கும்?
ஆ, 4 மாதம் சென்னை இருக்கும்.
எத்தனை மாசம் செனை இருக்கும்?
இன்னும் 2 மாதம் ஈண்டும்.
4 மாசம் செனை. 2 மாசம் எத்தனை ஏனிரும். பல்லு எப்படி இருக்கு?
பல்ல 6 பல்லு தான் அப்பதான் போட்டுருக்கு.
6 பல்லு.
ஆமாம், இப்பதான் போட்டுருக்கு.
ரைட். என்ன விலைன்னு சொல்றீங்க? என்ன விலை கேக்குறாங்க?
13,500 சொல்றேன்.
13,500 சொல்றீங்க.
ஆமாம், 12,500 கேட்டுக்கிருக்காங்க.
கேள்வி 12,500, 1000 ரூபா குறைச்சி கேக்குறாங்க.
ஆமாம்,
விட்டுறலாமே, பக்கத்துல தான் வந்துட்டாங்களே.
இன்னும் ஒரு 500 வரேன் வந்தால் விட முடியும்.
ஆனா ரெண்டும் கடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டு பொட்டை குட்டி. நல்ல கலசலா இருக்க, கயிறு போடாத குட்டி. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? 13,000. ரெண்டும் சேர்த்து 13,000. நல்ல பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் தானே. சரி, என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்களா? என்ன ரீசன்?
வளர்ப்புக்கு தான்.
அளவு குட்டி பெருக்கிறாப்புல. சரி, வீட்டுல எவ்வளவு ஆடுகள் கிடக்குனே?
இன்னொரு 10 ஆடு எடுக்கும்.
10 ஆடு கிடக்கு. அதோட சேர்த்து போட்டலாம்னு பாத்தீங்க. எல்லாம் மேய்ச்சல்ல தான் போட்டிருக்கீங்களா?
மேட்ச் தான்.
சரி, இது ரெண்டும் என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு விலையை குறைச்சிங்க?
14,500 சொன்னாங்க.
சரி, 1500 ரூபா குறைச்சிருக்கீங்க.
1000 ரூபா கொடுத்தோம்.
விலை வெள்ளம் எப்படி இருக்குண்ணே சந்தையில?
விலை அதிகம் தான்.
அதிகம் தான். அந்த பொங்கல் நெருங்குதுல்ல,
பொங்கல் நேரத்தில் கிலோ 1000 கணக்கில் போகுது.
கிலோ 1000 ரூபா கணக்குல போகுது. 4 குட்டிகள், 4 பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடாக்குட்டி
எல்லாமே கடா குட்டி. ஒரு 3 மாச குட்டி இருக்குமா மேல இருக்குமா?
3 மாசம் தான்.
3 மாச குட்டி தான். சரி, என்ன நாலும் கடா குட்டியா வளர்த்துட்டு வாங்கிருக்கீங்களா? என்ன ரீசன் காட்டி வாங்கிருக்கீங்க?
வளர்ப்பு வளர்ப்பு.
வளர்ப்புக்காக. இந்த சைஸ்ல தான் குட்டி வாங்கணுமா?
ஆமா ஆமா ஆமா, வளர்த்து எடுத்துடலாம்.
4 மாசத்துல வாங்கினா வளர்த்து எடுத்துடலாம். சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இது இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும்.
6 மாசம். சரி, இந்த நாலும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
நானும் சொன்னாங்க 12.
12. ஒரு குட்டி 4000 ரூபா.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நான் தென்திருப்பேரை.
எங்கண்ணா?
தென்திருப்பேரை, ஏரல் பக்கத்துல.
தென்திருப்பறை, ஏரல் பக்கம். அங்கிருந்து இங்க வந்து குட்டி வாங்க வந்திருக்கீங்களா? என்ன காரணம்? இந்த சந்தை எப்படி நல்லா இருக்கும்னு வந்தீங்களா? எப்படி?
சந்தை நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு தான் வந்தோம்.
குட்டிகள் நல்லா இருக்கும்ண்ணே. சரி, ஏன்னா அங்கனே நிறைய உங்க ஏரியா சைடு நிறைய பேர் வளர்க்குறாங்களே.
ஆமாங்க, வளர்ப்பாங்க. இருந்தாலும் இதனோட இது வந்து தரம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கோம்.
சரி சரி. இப்போ ரெண்டும் இது கடா குட்டி மாதிரி தெரியுது, ரெண்டும் கடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு கிடா 21 ரூபாய்க்கு வாங்கணும்.
21,000.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டும் வாங்கின விலை 21. கொஞ்சம் நவுண்டுக்கோங்க, காட்டுங்க. 21,000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. என்ன விலைன்னு சொன்னாங்க?
அவங்க என்ன 23 சொன்னாங்க.
சரி, 2000 ரூபா குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வீட்டுக்கு நான் சொந்த யூஸ் தானே.
வீட்டுக்கு, சொந்த யூஸுக்குன்னா இப்போ பெரிய சைஸா இருக்கு. எப்போ
ஒரு விசேஷம் வருது, அதுக்காக கொஞ்சம் வளர்த்து விட்டுற மாதிரி வளர்த்து பண்ணுறோம்.
விசேஷத்துக்காண்டி. சரி சரி சரி. இதெல்லாம் இட மதிப்பெல்லாம் ஏதாவது கணக்கு பண்ணீங்களா? இந்த சந்தையில வாங்குறதுல அதெல்லாம் பாப்பாவா?
இல்லை, நாங்கள் வந்து வியாபாரி கிடையாதுல்ல, சொந்தத்துக்கு வாங்கினா அப்படியே பார்த்தோம்.
சரி, இல்ல நம்ம வாங்குற விலைக்கு இது தகுமான்ற ஒரு ஐடியா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம். இல்லை, வியாபாரி கட்டிட்டு இருந்தாங்க, அவங்களோட தன்மை பார்த்தோம்.
சரி சரி,
முன்ன பின்ன போச்சு. சரி ஓகே, அவங்க பண்ணலாம்னு பார்த்து தான் பண்ணோம்.
ஓரளவு ஒருத்தா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரிண்ணா, திருப்தி அமைஞ்சு. எத்தனை குட்டிகள் என்ன கொண்டு வந்தீங்க?
ஒரு 12 குட்டி கொண்டு வந்தோம்.
12. ஓரளவு சேல்ஸ் ஆயிட்டா? கையில 3 தான் வச்சிருக்கீங்க.
சேல்ஸ் ஆயிட்டு.
எல்லாம் கடா குட்டி கொண்டு வந்தீங்களா எப்படி பொட்டை குட்டியா?
கிடா குட்டி, ஆடுங்குட்டி.
ஆடும் குட்டியும் கடா குட்டி எல்லாம் கொண்டு வந்தீங்க. இந்த 2 கடா குட்டி ஒண்ணு போல இருக்க, இதை சொல்லுங்களேன், என்ன விலைக்கு கிடக்கு?
இது வந்து 26 27 கேட்காங்க.
பார்த்து சொல்லுங்க விலையை.
6 27 கேட்காங்க.
26 27 கேட்குறாங்க. விடாம வச்சிருக்கீங்களா? எவ்வளவு எதிர்பார்க்கிய?
எதிர்பார்க்கறது 29னா விட்டுற வேண்டியான். 29
29. 29க்கு வாங்கினா அவங்களுக்கு லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு. இது மாதிரி ரெண்டும் நல்ல மறிக்க பருவாட்டு மறிக்க.
எத்தனை கிலோ? இட மதிப்பு என்ன வரும்? அதெல்லாம்
இட மதிப்பு வந்து ஒரு ஒரு மரியும் 17 கிலோ 18 கிலோ வரும்.
17 18 கிலோ வரும். வாங்கினா லாபம் இருக்கு, தெளிவா இருக்கும்.
மாதிரி நல்லா தெளிவா இருக்கு.
சரி, அது என்ன விலையில நடக்கு?
இது கரும்போர் காயடிக்காத மாதிரி.
கரும்போர் காயடிக்கிற மாதிரி. பல்லு எப்படின்னு இருக்காது?
2 பல்லு.
ரெண்டு பல்லு தான். பரவாயில்ல, ஆட்டுக்கும் போட்டுக்கலாம் இன்னொரு 5 வருஷம்.
ஆட்டுக்கும் போட்டுக்கலாம்.
என்ன விலையில கிடக்கு?
இது 15 ரூபான்னா கொடுத்துட வேண்டியான்.
கொடுக்குற விலையே 15 தான்.
15 சொல்ற விலை 17.
என்ன விலை வரைக்கும்? சொன்ன விலை 17. என்ன விலை வரைக்கும் வச்சிருக்காங்க அதுக்கு?
விலை வச்சது 14.
14. இன்னொரு அது கேட்கல.
அதுக்கு மேலே கேட்கல,
இன்னொரு 1000 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
கையில கொடுத்துடலாம்.
சரி, எப்படின்னா இருக்கு இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? போன வாரத்துக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் சுமார் தான், கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
3 குட்டி எல்லாம் மூணும் அது ரெண்டும் ஒரே தரமா இருக்கா? ஒரே தாய் பிள்ளையா?
எல்லாம் ஒரே வாய்ப்புல, இது வேற வாய்ப்புல.
சரி, இது வேற தாய் பிள்ளை.
ஆமா, பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி.
மூணும் பொட்டை குட்டியா கடா குட்டியா? அண்ணா வாங்க. இது பொட்டைக்குட்டி, அது ரெண்டும்
ஆமா, மூணு பொம்பளை.
மூணு பொட்டைக்குட்டி தான். என்ன 3 பொட்டைக்குட்டியா வாங்கிருக்கீங்களா? என்ன 6000 வளர்க்குறதுக்கு வாங்கிருக்கீங்க?
6000 வளர்க்கறதுக்கு
6000க்கு வாங்கிருக்கீங்க. இந்த மாதிரி குட்டிகளை வளர்த்து பெருசாக்கிடலான்னு பாத்தீங்களா? குட்டி எடுத்துடலான்னு பாக்குறீங்க. ஏன் இன்னும் கொஞ்சம் தரமா எடுத்து வாங்கிக்கலாம்ல? ஒரு பட்ஜெட் இடையில நிற்கும். இது ஒண்ணு, அது ரெண்டு குட்டி. இந்த ரெண்டு குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியானே?
ரெண்டு குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி தான்.
ரெண்டும் பொட்டை குட்டி. இது ரெண்டும் ஜோடியா என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
ஜோடி 6000 ரூபாய்க்கு முடியுது.
6500ன்னா என்ன விலை சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
9 ரூபா சொன்னாங்க, 6500 ரூபாய்க்கு.
6500. இது
4
4 பல்லு, நல்லா இருக்கு. சரி, ஆடு செனையா இருக்குமா எப்படி?
4 மாதம் சார்.
4 மாசம் செனை. சரி, இது என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
இது 9 ரூபாய்க்கு முடியுது.
9000. எவ்வளவு விலை குறைச்சிங்க இதுல?
ரேட்டு பரவாயில்ல. 11 ரூபா சொன்னாங்க.
11 ரூபா சொன்னாங்க, 9000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. என்ன இந்த உருப்படிகள்லாம் வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? எப்படி வளர்த்து கொஞ்சம் பெருக்கிறாப்புல?
வளர்ப்பு பெருக்கிற மாதிரி
சரி, இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு.
இருக்கா? எப்படி நம்ம போட்ட காசை எடுக்கிறது?
6 மாசமா ஒரு வருஷமா மெல்ல எடுக்கும்.
6 மாசம் ஒரு வருஷத்துல நம்ம போட்ட காசை எடுத்துடலாம்.
ஆமா.
கெடா குட்டி. சரி, நல்ல நல்ல கரும்பூர்ல வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
7000க்கு முடிஞ்சது.
7000.
7000.
7000. எவ்வளவு சொன்னாங்கன்னா எவ்வளவு குறைச்சிங்க? எப்படி இருக்கு சந்தை?
8 சொன்னாங்க, 1000 ரூபா குறைச்சி 7000.
1000 ரூபா குறைச்சிருக்கீங்க. சரி, இதெல்லாம் என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்க? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு கிடா விருந்துக்காக.
சூப்பர் சூப்பர் உருப்படியா வாங்கிருக்கீங்களே. அந்த 3 குட்டி எதுல உள்ளது?
ரெண்டு குட்டி அதுல உள்ளது. இதோட ஆடு இது ஒரு குட்டி.
சரி, ஒரு குட்டி இதுல உள்ளது.
இது
சரி, 3 குட்டி எத்தனை கடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி?
ஒரு கடா குட்டிண்ணே, ரெண்டு பொட்டை குட்டி.
சரி, மற்ற 2 பொட்டை குட்டி. ஆடுகளுக்கெல்லாம் பல்லுலாம் நல்லா இருக்கானே?
பல்லு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அந்த 2 குட்டி ஆடு என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
ஏன்னா இது மொத்தமாக வாங்கினேண்ணே. அது அது 26 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
சரி, மொத்தமா சொல்லுங்களேன். மொத்தமா என்ன விலைக்கு?
6.
26,000 வாங்கினது.
ஆ வாங்கிருக்கோம்.
கூட ஒரு 500 1000 வச்சா கேட்டா கையில கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
சரி, இன்னைக்கு சந்தை பரவாயில்லையாண்ணே?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகம் தானே, கொஞ்சம் சூடு தான்.
ஏன்னா 2 வாரமா கொஞ்சம் மோசமா இருந்துச்சு.
ரொம்ப மோசம். போன வாரம்லாம் ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் தீப பொங்கல் வர்றதுனால கொஞ்சம் இன்னும் ஒரு சந்தை கிடக்கிறதுனால இந்த வாரம் கொஞ்சம் வாங்கினாதான் வாங்கினபடி, அடுத்த வாரம் ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் கொஞ்சம் சந்தை சூடு தான்.
இன்னும் ஒரு சந்தை தான் கிடக்கு இடையில, அதிகமாயிரும். ரெண்டு பொட்டைக்குட்டி.
ரெண்டு பொம்மரி.
பொட்டைக்குட்டி வாங்கியிருக்கீங்கன்னா அப்ப பண்ணையாக்க போறீங்களா எப்படி? வளர்த்து வளர்த்து காட்டு மேய்ச்சலுக்கு.
இல்லை, வழக்கத்தான். நம்ம காட்டு மேய்ச்சல்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
இது 6 மாத குட்டி.
6 மாசம். சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது விலை வந்து 12 ரூபா சொன்னாப்புல, 7 ரூபாய்க்கு வாங்கி.
12 ரூபா. சரி, எப்படி சொல்றீங்க? ரொம்ப எல்லாம் குறைச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், 7 ரூபாய்க்கு தான் வாங்கி.
இந்த மாதிரி குட்டிகளை வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கானே? ஏன்னா கெடா குட்டிகள் தான் பெரும்பாலும் வாங்கி வளர்த்து நல்ல விலைக்கு விற்கிறாங்க.
லாபம் நமக்கு வந்து பெருக்கிறதுக்கு, ஆடு பெருக்கிறது.
பெருக்கலாம். இது வந்து எத்தனை மாசத்துல பருவத்துக்கு வரும்?
இது இன்னும் ஒரு 2-3 மாதத்துல வரும். நம்ம வளர்க்கறத பொறுத்து.
வளர்க்குறத பொறுத்து, தீவனத்தை பொறுத்து, வளர்க்குறத பொறுத்து.
வளர்க்குறது.
எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னும் ஒரு 6 கொண்டு வந்தான்.
6. 4 போட்டாச்சா? 2 தான் கையில இருக்கு.
ஆமாம்,
சரி, 2. இது என்னது? 2 கடா குட்டியா?
ரெண்டு, ஒன்று பொட்டைக்குட்டி, ஒன்று கிடா குட்டி.
எது பொட்டைக்குட்டி?
இது பொட்டைக்குட்டி
இது பொட்டைக்குட்டி. இது என்ன விலையில கிடக்கு?
7500 ரூபா.
7500. இது கடா குட்டியா?
ஆமாம், இது 6.5
இது 6.5. எதுவும் விலை வச்சாங்களா எப்படி?
கேட்டாங்க. எவ்வளோ வச்சாங்கன்னா கம்மியாக கேட்டாங்க, அதெல்லாம் கொடுத்தேன்.
கொடுக்காம இருக்கு.
7.
1200 கரும்பொட்டு கடா குட்டியா பொட்டைக்குட்டியா?
பொட்டை குட்டி, பொட்டை குட்டி.
பொட்டைக்குட்டி. என்ன புருவியை வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
குட்டியில் ஒன்றும் வரல.
எல்லாரும் கிடா தான் வாங்குவாங்க.
கிடா குட்டி வாங்கி வச்சிருக்கேன் வீட்டில். வளர்த்துருக்கிறது பொட்டை குட்டி தான் வாங்கிச்சா தான் பொட்டை குட்டி வாங்கியிருக்கேன்.
சரி, புருவம் வாங்கினாலும் நமக்கு லாபம் தானா?
ஆமாம் ஆமாம், வளர்த்த பார்த்துக்கணும். ஆடாக்கலாம்ல.
பால் போடணுமே, மாடு கிடக்கா வீட்டுல, அதனால வாங்கியிருக்கீங்க.
மாடு கிடக்கு, மாடு கிடக்கு. ஆமாம் ஆமாம்.
7000. எவ்வளவு விலையை குறைச்சிங்க?
குறைக்கலாம் இல்லை, அப்படியே தான் வாங்கிட்டு வந்துருக்கோம்.
7000 சொல்லி 7000க்கு வாங்கியாச்சா? கருப்பு கிடா குட்டி. சரி, ஆடு சென்னையா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், இது இளஞ்சனையா இருக்கு.
இளம் சென்னையா இருக்கு. எத்தனை மாசம் இருக்கும்?
ஆமாம், இது ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும்.
ஆமாம், பல்லு 4 பல்லு.
பல்லுலாம் எப்படின்னு இருக்கு ஆட்டுக்கு? 4 பல்லு. அப்போ குறால் ஸ்டேஜ் தான்.
ஆமாம், குறால் சைஸ் தான்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது 11,000க்கு முடிஞ்சது.
11,000.
ஆமாம்,
11,000ன்னா எப்படி விலை சரிதானா? எப்படி நீங்க எதிர்பார்த்த விலை கிடைச்சதா கிடைக்கலையா?
விலை இப்போ இருக்கிற இல்லை, இப்போ இருக்கிற இதில் இந்த 11 ரூபா சரியான விலை, கரெக்டான விலை.
சரியான விலை தான்
குறாலுங்கிறனால இந்த ரேட்டு வந்து
ரேட்டு வருது. ஏன் இந்த குறாலை செலக்ட் பண்றீங்க? சென்னையா இருக்கு.
கொஞ்சம் வச்சு இல்லைன்னா கூட கொஞ்சம் நம்ம வச்சு அதை குட்டின்னு கொஞ்சம் பெருக்கலாம், அவ்வளோதான்.
இதனால நமக்கு என்ன லாபம்? ஓ, கொஞ்சம் கூட கொஞ்சம் வருஷம்.
பால் சோறாக இருக்கும்.
ஓஹோ, கூட வருஷம் கணக்குல வச்சு நம்ம வளர்த்துக்கலாம்.
அதனால ஆமாம், மற்றக்கெல்லாம் வச்சு யூஸ் பண்ணால் பால் சோறாக இருக்கிறதுனால குறாலை வாங்க.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி.
2. இது ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டியா?
ஆமா.
சரி, இது கடா குட்டி என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது?
இது 8.
8000.
ஆமா.
அது
இது வந்து 4.
4. அது புருவையா?
இல்ல, ரெண்டும் கிடா தான்.
ரெண்டுமே கிடா.
ரெண்டும் கிடா தான்.
ரெண்டும் கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு, தைப்பொங்கலுக்கு கோயிலுக்கு போறதுக்காக வாங்கிருக்கோம்.
ஓ, தைப்பொங்கலுக்கு கோயிலுக்காக இப்பவுமே வாங்கிட்டீங்க.
ஆமா.
ஏன் அந்த டைம்ல வாங்கினா என்ன?
அந்த டைம் வந்து ரேட்டு அதிகமா இருக்கும். அதனால இப்பவுமே வாங்குறோம்.
சரி, இப்போ ரேட்டு பரவாயில்லையா? அப்படி?
பரவாயில்ல.
அண்ணா, என்ன வேலையை ஆரம்பிச்சாச்சா? சரி.